ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலே பொருளை வச்சு அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ரெண்டு கப்பு சீனி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிறேன். அச்சு முறுக்கு செய்கிறதெல்லாம் ஈஸி தான், கஷ்டமே இல்லை. நம்மள்ட்ட அச்சு இருந்தால் போதும். இப்போல்லாம் நான்ஸ்டிக்கில் அச்சு விற்கிது, அதை மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. என்ன ஒன்று, நம்மளுக்கு இரும்பு அச்சாக இருந்தால் கஷ்டம், அது லேட்டாகும். இந்த நான்ஸ்டிக்கில் வாங்கிறது கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக வரும். ஒரு கப்பு அரிசி மாவை சலிச்சிக்கிட்டு அந்த தண்ணியில் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். இந்த மாவில் நம்ம தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். சிம்பிளான முறையில் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மாவை நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மைதா மாவை கலந்துக்கோங்க. அரிசி மாவு கூட சீனி தண்ணியையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மைதா மாவையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிடுங்க. மாவு தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கணும். கலந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அச்சு முறுக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அரை சீனி தான் சேர்க்கணும். ஏன்னா இனிப்பு அதிகம் சேர்ந்துடுச்சுன்னா கருத்துரும். இந்த மாவில் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்கறதால நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இதை நல்லா கலந்து விட்ருங்க. மாவும் மறுபடியும் சொல்கிறேன், தோசை மாவு பதத்தில் தான் இருக்கணும். இப்போது எண்ணெயை சூடாக்கிட்டு அச்சையும் சூடாக்கிக்கோங்க. சூடான அச்சியை மாவில் முக்கால் பதத்துக்கு முக்கி, முழுசாக முக்கிடாதீங்க, அச்சு முறுக்கு எடுக்க வராது. அச்சில் உள்ள மாவை அப்படியே எண்ணெயில் வைங்க. ஒரு பத்து செகண்டுக்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வைங்க. இப்போது எண்ணெய்லாம் அடங்குனதும் தட்டி எடுங்க. அச்சு முறுக்கு தானாக விழுந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை அச்சு வச்சுருக்கீங்களோ அத்தனை அச்சிலையும் முக்கி எண்ணெயில் பொரிச்சு எடுங்க. இப்போது ஒரு பக்குவம் வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு அச்சு முறுக்கு அழகாக வந்திருக்கு. அச்சு முறுக்கு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.